மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்கென்று ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையாக ஏசாயா தீர்க்கதரிசி தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார். புதிய காரியத்தை செய்கிறேன் என்றால் என்ன அர்த்தம்? நீ பழச நினைக்க வேண்டாம். அதுக்கு முந்தின வசனம் படிக்கும்போது முந்தினவை நினைக்க வேண்டாம், பூர்வமாக சிந்திக்க வேண்டாம். நீங்கள் பழச நினைக்கன்னா உங்களுக்கு நான் புதிய காரியத்தை செய்வேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். சோதரம், இந்த புதிய காரியம்னா என்ன என்று நீங்க பார்க்கும்போது, வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளை. வனாந்திரம் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடம், தண்ணி இல்லாத இடம், பயங்கரமான வெயில் அடிக்கிற இடம், அங்கே பயங்கரமான சூடான இடம். அப்படிப்பட்ட இடத்துல நான் என்ன செய்வேன்? ஒரு வழியை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவேன். வனாந்திர அவாந்திர வழி, அவாந்திர வழின்னா அதுவும் பயங்கரமான காஞ்சி போன இடம் சோதரம். அவாந்திர வழியில எந்த விலங்குகளும் இருக்காது அதிகமா அங்கே. ஏன்னா அங்க தண்ணி இல்லாதனால அங்கே ஆறுகளை உண்டாக்குவேன். ஸோ அப்படிப்பட்ட காரியத்தை நான் உனக்கு செய்வேன். அதுதான் புதிய காரியம். இந்த அருமையான புதிய வருஷத்தில் தொடக்கத்தில் இருக்கிற நமக்கு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எப்படி புதிய காரியத்தை செய்தாரோ அதே போல நமக்கும் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். நம்ம எப்பவுமே பழசு, ஓல்ட் is கோல்டுன்னு பழசே நினைச்சிட்டு இருப்போம். பழசு நமக்கு போதும். ஆனா தேவன் உங்களை ஒரு புதிய வழியிலே நடத்த விரும்புகிறார். ஒரு புதிய பாதையை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒரு புதிய ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க விரும்புகிறார். அதனாலதான் நான் புதிய காரியத்தை நான் என்ன செய்வேன், செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். அவன் புதிதான காரியங்களை செய்வான். பழைய எல்லாம் ஒளிந்து போயின. அதனால சொல்லப்படும், முந்தின நீ நினைக்காதீங்க, பூர்வமான சிந்திக்காதீங்க. எப்போதுமே நம்ம எல்லாருமே பழசையே யோசனை பண்ணிட்டு இருப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் வனாந்தரத்துல வந்திருக்கும் போது என்ன நினைச்சாங்க தெரியுமா உங்களுக்கு?
வனாந்தரத்தில் நடந்து கானானுக்கு வரும் பொழுது அவங்க நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க? நாங்கள் எகிப்தை நினைக்கிறோம், அங்கே உள்ள வெள்ளரிக்காயை நினைக்கிறோம், வெள்ளை பூண்டை நினைக்கிறோம், வெங்காயத்தை நினைக்கிறோம். ஏன்னா இந்த வனாந்தரத்தில் அதெல்லாம் கிடைக்காது, அது கிடைக்க சான்ஸே கிடையாது. அவங்க அதெல்லாம் பயிரிட்டு அவங்க வந்து அங்கே சாப்பாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை. கர்த்தர் அதிசயமாய் அவர்களுக்கு மன்னாவை பொழிந்தருளினார். தூதர்கள் உண்ணும் உணவை தான் கொடுத்துட்டு இருந்தார் 40 வருஷ காலமாக. அதனால இவர்கள் பழசை நினைத்து கொண்டே இருந்தார்கள். எகிப்தில் உள்ள அந்த காய்கறிகளை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க என்ன செய்யாதீங்க, மறுபடியும் பழசையே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அந்த அடிமைத்தனத்தை நினைத்துக் கொண்டிராதீர்கள், அடிமை வாழ்க்கையை நினைத்து கொண்டிராதீர்கள், உலகத்தின் காரியம் நினைக்காதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன். அது என்ன செய்யும்? அது இப்பொழுதே உங்களுக்கு என்ன செய்யும்? தோன்றும். இன்றைக்கே இந்த நாட்களில் உங்களுக்கு அது புதிய காரியம் தோன்றும். என்ன காரியம்னா, நீங்கள் வந்து நடக்கவே முடியாது, இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்காது, எனக்கு எந்த நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற வனாந்தரம் போல உள்ள இடத்துல ஆண்டவர் வழியை உண்டாக்குவார். இது எப்படி வழி உண்டாகும்? சோத்திரம். ஒரு மனுஷன் நடந்துகிட்டே இருந்தா அங்க வழி இருக்கும். மனுஷன் நடமாட்டமே இல்லாத இடத்துல அங்க எப்படி வழி வரும்? எப்படி ரோடு வரும்? ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு வழியை உண்டாக்கினவர் இன்றைக்கு நமக்கு வழியை உண்டாக்க அவர் ஆவலாயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு புதிய வழியை திறப்பார். அந்த பிள்ளைகள் புதிய பாதை நடந்து செல்ல செய்வார். புதிய வருஷத்துல ஒரு புதிய பாதையை கொடுத்து இந்த பாதையில போ நடங்கள் என்று சொன்னால், இன்னைக்கு நமக்கு நான் பழைய வழியில தான் நடப்பேன், பழைய வாழ்க்கை தான் வாழ்வேன்னு சொன்னா அது உண்மையிலே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அதனாலதான் பழசை நினைக்காதீங்க. அநேக ஆட்கள் பழசையே நினைச்சிட்டு இருப்பாங்க. நடந்து போனதே பல வருஷமா நடந்து பல வருஷமா இருக்கும். இன்னைக்கு நினைச்சு அதை பத்தியே அழுதுகிட்டு இருப்பாங்க, அதை பத்தியே யோசனை பண்ணிக்கிட்டு வருத்தம் அடைஞ்சிட்டே இருப்பாங்க. பழவையெல்லாம் ஒளிந்து போயின. நீங்க பழசை நினைச்சிட்டு இருக்காதீங்க. புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில வனாந்தரம் போல இருக்குதா, அவாந்தர வெளி போல இருக்குதா, அங்கே வழிகளை கர்த்தர் உண்டாக்குவார். என் வாழ்க்கை தரிசு நிலமாய் போச்சுது, என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை, என் வாழ்க்கை உடைந்து போனது, எல்லா ஜனங்களும் என் வாழ்க்கையில வந்தவர்கள் எல்லாம் என் வாழ்க்கையை உடைத்து போட்டார்கள், எங்க போனாலும் என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, ஒரு வனாந்திரம் போல இருக்கிறது, ஒரு அவாந்தர வழியா இருக்கிறது என்று இன்னைக்கு நினைப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை பார்த்து சொல்றாரு, அந்த அவாந்தர வழியிலே ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவார். சோத்திரம். அங்கே ஒரு வழி வரும். அது மாத்திரமல்ல, இங்கே அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவார். வனாந்திரத்திலே அவாந்தர வழின்னு சொல்லும் போது இந்த அவாந்தர வழியிலே ஆறுகள், தண்ணி இல்லாத இடத்துல ஒரு ஆறு வரும். அந்த ஆற்றினாலே அந்த இடம் செழிப்பாகும். உங்களுக்கு ஒரு ஆறு கர்த்தர் உருவாக்குவார். சோத்திரம். நீங்கள் மழையும் காண மாட்டீர்கள், நீங்கள் பனியும் காண மாட்டீர்கள், எந்த பனியும் காண மாட்டீங்க, ஒன்றும் காண மாட்டீங்க. ஆனால் உங்க வாய்க்கால் எல்லாம் நிரம்பும்படி தண்ணி வரும்னு சொன்னார். நம்ம சில சமயங்களை நம்ம சுற்றுச்சூழலை பார்ப்போம், இது நடக்குமா நடக்காதா, அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, நடக்க சான்ஸே இல்லை, டாக்டர் கை விட்டுட்டாரு, சோத்திரம், டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, அவ்வளவுதான், அவர் கை விரிச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த மனுஷன் டாக்டர் கை விரிக்கலாம், இந்த மனுஷன் கை விரிக்கலாம், நான் சில சுவாசமுள்ள மனுஷன் நம்பாதேன்னு போடுறது. இன்னைக்கு டாக்டர்ஸ் எல்லாம் தெய்வம் போல் நினைப்பாங்க. ஆனா இந்த டாக்டர் எல்லாம் உருவாக்கின ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். மரித்து 4 நாள் ஆன லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவார். உங்க வாழ்க்கையிலே ஒரு ஆறுகளை ஓடச் செய்வார். இந்த புதிய வருஷத்திலே நீங்கள் கர்த்தரை பற்றி பிடித்துக் கொண்டால், கர்த்தரை நோக்கி பார்த்தால் அவர் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வார். அது புதுசாக தோன்றும், அது உங்க பார்வைக்கு அதிசயமா இருக்கும். இது எப்படி நடந்தது என்று யோசனை பண்ணி பார்க்கிற அளவுக்கு இருக்கும். உங்களை சாட்சியா நிறுத்துவதற்காக அப்படி செய்வார். ஒருவர் நீங்கள் தளர்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், உடைந்து போயிருக்கலாம், இனி வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளும்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்காக ஒரு வழி ஆயத்தமாயிருக்கிறது. கர்த்தர் திறந்தால் ஒருவனும் அதை பூட்ட முடியாது. கர்த்தர் பூட்டினால் ஒருவன் அதை திறக்க முடியாது. ஆனபடியால்தான் அவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே நீங்கள் விசுவாசித்தால் அது உங்களுக்கு நடக்கும். இந்த வார்த்தையை ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டால் இன்றைக்கே கர்த்தர் உங்க வழியை ஆயத்தப்படுத்தி அந்த வழியில நடக்க செய்வார். உங்க வாழ்க்கையில ஒரு ஆறையை ஓடச் செய்வார். அது செழிப்பை உண்டாக்கும். பண கஷ்டம், பயங்கரமான கஷ்டம், வறுமை, தரித்திரம், வேலையில்லா திண்டாட்டங்கள், பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஒரு ஆற்றை உண்டாக்குவார் உங்க வழியில. இன்றைக்கு நீங்கள் அந்த தேவனை நோக்கி பார்த்து கொண்டு, அந்த தேவனை நோக்கி பாருங்கள், கண்களா அந்த தேவனை நோக்கி பார்க்கட்டும், ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பார்க்கட்டும். மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க. பிரச்சனை வந்து அந்த மனுஷனை தேடி ஓடாதீர்கள். எல்லா மனுஷனும் மாயை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பார்ப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்ல கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவரே பலவிதமான சோதனையில் அடிபட்டு ஆண்டவரே எல்லாம் இழந்து போய் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை காண செய்யும். ஆண்டவரே ஒரு ஆறை ஓடச் செய்யும், ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். இந்த அருமையான காலை வேளையில இந்த பிள்ளைகள் எல்லாரையும் நிரப்பும், ஆசீர்வதியும். உம்முடைய வசனத்தை கேட்டு அது நடக்கிற பிள்ளையாய் மாற்றி போடும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய ஒப்பு கொடுங்க. ஒருவேளை தடைகள் எல்லாம் அந்த நாட்களே மாறும், இந்த புதிய வருஷத்துல மாறும். தேவன் உங்களோடு இருந்து அதிசயங்களை செய்வார், ஆறுகளையும் வழிகளையும் உண்டாக்குவார். அவரை நம்புங்க. தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.